அவள் உடல் மட்டுமல்ல, நம் மனிதாபிமானமும் அன்று காயப்பட்டது. குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை தேவை. ஓர் உதிர்துளி விழும்போது சட்டம் ஊமையாக இருக்கக்கூடாது. நீதிக்காக குரல் கொடு. பயம் நீங்கும் மட்டும் போராடு. மண்ணை தீண்டிய கரங்கள் மறக்க முடியாத வலி தந்தன. சட்டம் நீதியை தவறவிடக்கூடாது. இது இளைய தலைமுறையின் ஆவேசம். பெண்ணின் துயரம் வெறும் செய்தி அல்ல, அது சமூகத்தின் அலறல். அநியாயக்காரர்களை தண்டி, அப்போதுதான் நிம்மதி. நீதிக்கு தாமதம் என்பது நியாயத்தை மறுப்பதே. கொடுமை செய்த 3 பேருக்கு சட்டத்தின் உச்சபட்ச தண்டனை தேவை. பெண் மீது பாய்ந்த கத்தி ஒவ்வொரு குடும்பத்தின் நிம்மதியையும் வெட்டியது. குற்றம் புரிந்தோர் தப்பவே கூடாது. கொடூரம் செய்தது 3 கரங்கள். அந்த 3 கரங்களுக்கும் நீதியின் இரும்பு பிடியில் சிக்கி உடைந்தே போக வேண்டும். எதிர்த்து நிற்போம். எரிக்கப்பட்ட மனங்களுக்கு நீதியே மருந்து. கொடூரர்களுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அன்று இரவின் இருட்டில் நடந்த கொடுமைக்கு இன்று பகலில் வெளிச்சத்தில் தீர்ப்பு எழுதப்படும். ஓயாது எங்கள் குரல். துணிவுள்ள பெண்ணின் கண்ணீர் துளிகள் இந்த சமூகத்தில் மீது விழுந்த சாபம். குற்றவாளிகளை அஞ்சாமல் தண்டி. சட்டம் தனது கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும். காட்டுமிராண்டித்தனத்திற்கு இந்த மண்ணில் இடமில்லை. ஒரு பெண்ணின் எதிர்காலத்தை அழித்தவர்களுக்கு இனி எதிர்காலமே இருக்கக்கூடாது. நீதியே தாமதிக்காதே. மாணவியின் துயரம் மாபெரும் பாடம். குற்றவாளிகள் தப்பினால் இந்த சமூகமே தோற்றுவிடும். எதிர்த்து நிற்க பழகு, ஓடாதே. நீதி கிடைக்கிற வரைக்கும் உன் குரலை உரக்க கேட்க செய். நீதிமன்றத்தின் கதவுகள் நீதிக்காக திறக்கப்படும். அவர்கள் செய்த தவறுக்கு ஈடான தண்டனையை உலகம் பார்க்கட்டும். கொடுமைக்கு பின்னே ஒரு பெரும் விழிப்புணர்வு பிறக்கட்டும். பயமின்றி வாழும் உரிமை மீண்டும் மலரட்டும். துப்பாக்கிச் சூடு தண்டனை அல்ல, அது தொடக்கம் மட்டுமே. உண்மையான நீதி சட்டத்தின் தீர்ப்பிலே இருக்கிறது. அவள் வலி நம் அனைவரின் கடமை. குற்றவாளிகளை தூக்கு மேடைக்கு கொண்டு செல்வது நீதியின் கடமை. வன்முறையை வேரறுக்கும் வரை ஓய மாட்டோம். இனிமேல் இத்தகைய குற்றம் நிகழவே கூடாது.
மூன்று கயவர்களை தண்டிப்பது 1000 பெண்களுக்கு வாழ்க்கை அளிப்பதற்கு சமம். நீதியின் வாள் கூர்மையாகட்டும். பெண் என்பவள் போதைப் பொருள் அல்ல. இந்த அடிப்படை உணர்வை தண்டனையின் மூலம் உணர செய்வோம். எல்லை மீறியவன் எல்லா உரிமைகளையும் இழக்க வேண்டும். இதுவே இன்றைய சமூகத்தின் நீதி கோரிக்கை. மாணவியின் கண்ணியம் பறிபோனது. இந்த இழப்பை சரிக்கட்ட தண்டனையே தவிர வேறு வழியே இல்லை. வன்முறைக்கு உடன்படாதே. நியாயம் கிடைக்கும் வரை அமைதியாக இருக்காதே. உன் வலி என் கோபம். சமூகத்தின் சீர்கேடுக்கு முற்றுப்புள்ளி வைக்க மூன்று குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டியது கட்டாயம். இதோ என் கோபம். நீதி நிலைநிறுத்தப்பட வேண்டும். இச்சமூகத்தின் சாபக்கேடு இனிமேலும் தொடரக்கூடாது. வன்முறையாளன் ஒருபோதும் சாமானியன் அல்ல. அவன் ஒரு சமூக புற்றுநோய், அறுத்து எறியப்பட வேண்டும். துயரம் தந்தவன் தண்டிக்கப்பட்டால்தான் மற்றவர்கள் தவறு செய்ய அஞ்சுவார். தண்டிப்பதே சிறந்த பாடம். பாதிக்கப்பட்ட மாணவியே, நீ தனியல்ல. உன் போராட்டத்தில் நானும் இருக்கிறேன். நீதி உனக்கே. நீதி என்பது கண்களை மூடிக்கொண்டு இருக்கக்கூடாது. அது குற்றவாளியை துரத்திச் சென்று பிடித்து தண்டிக்க வேண்டும். அவள் அடைந்த துயரம் போதும். இந்த சமூகத்தின் பாதுகாப்புக்கு இந்த மூன்று கயவர்களை தண்டிப்பதே ஆரம்பம். நீதி ஒளிரட்டும், குற்றம் இருளில் மூழ்கட்டும். குற்றவாளியின் முடிவு பிறருக்கு பயம் தரட்டும். எங்கள் நாட்டின் பெண்ணின் கண்ணியம் விலைமதிப்பற்றது. அதை களங்கப்படுத்தியவன் தண்டிக்கப்படுவான். தண்டனையின் தீவிரம் வருங்கால குற்றவாளிகளின் தீர்த்தத்தை குறைக்கட்டும். இதுவே இறுதி தீர்ப்பு. அவள் பலவீனமானவள் அல்ல, சட்டம் வலுவானது என்பதை நிரூபிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். இனி ஒரு பெண் கண்ணீர் விடவே கூடாது. அதற்கு இந்த சதிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதே முதல் வழி. நீதியை நிலைநாட்டு, தவறு செய்தவனுக்கு அச்சத்தை உருவாக்கு. அதுவே அடுத்த பெண்ணின் பாதுகாப்பு. மூன்று கயவர்களின் செயல் ஒரு நிகழ்வு அல்ல, அது ஒரு வடுக்கல். வடுவை நீக்க கடுமையான தண்டனை அவசியம். அச்சம் கொண்டவன் அநியாயம் செய்வான். அநியாயம் செய்தவன் தண்டிக்கப்பட்டால் அச்சம் அவனை பிடிக்கும்.
பெண்கள் விழிப்படைவோம். நீதியை நாமே கேட்டுப் பெறுவோம். அடக்குமுறைக்கு இனி இடமில்லை. சினம் கொள்ளாதே, செயல்பட கற்றுக்கொள். நீதியின் மூலம் குற்றவாளிகளை முடக்கு. பெண்ணின் வலி எங்கள் புரட்சிக்கான வித்து. நீதியின் நெருப்பு குற்றம் செய்தோரை எரிக்கட்டும். உடலின் காயம் ஆறும், ஆனால் மனதில் வடு. குற்றவாளியை தண்டிப்பதே சமூகத்தின் கடமை. மௌனம் சம்மதமல்ல, எதிர்த்து குரல் கொடு. உனக்கான நீதியை பிடிவாதமாக கேளு. கண்மூடித்தனமாக இருக்காதே. உன் சகோதரிக்கு நேர்ந்தது உனக்கு நேராமல் இருக்க தண்டனையை உறுதியாக்க வேண்டும். காயப்பட்டவள் எழுந்து நிற்கட்டும். தண்டனை பெற்றவர்கள் தலைகுனிந்து மறையட்டும். இதுவே நியதி. அவள் ஒரு பாடம் அல்ல, அவள் ஒரு போராளி. அவளுக்கு நீதி வழங்குவதே நமது மரியாதை. அழிவின் ஆரம்பம் அடக்குமுறையின் ஊற்று. அடக்குமுறையை தண்டனையின் மூலம் அழிப்போம். நீதியை நாமே எடுத்துக்கொள்வோம் என்ற நிலை வரக்கூடாது. சட்டத்தின் கரம் வலுப்பெறட்டும். துயரத்தின் பின்னே ஓர் எச்சரிக்கை ஒலிக்கட்டும். வன்முறைக்கு ஒருபோதும் மன்னிப்பு இல்லை. தண்டனையின் வேகம் நீதியின் மீதான நம்பிக்கையை வலுப்படுத்த வேண்டும். காலம் கடத்தாதே. எச்சரிக்கை: இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வல்ல, சமூகத்தின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் குற்றம். அவளுக்கு நடந்தது இந்த சமூகத்திற்கே ஒரு பேரழிவு. குற்றவாளிகளை விடுவித்தால் அழிவு நிச்சயம். குற்றம் செய்தவனுக்கு சமூகத்தில் இடமில்லை. அவன் தண்டனை சிறையிலேயே முடங்க வேண்டும். நியாயம் உனக்கு கிடைக்கும் வரை நான் உறங்க மாட்டேன். நீதிக்கான என் போராட்டம் ஓயாது. கயவர்கள் செய்த செயல் கண்டிக்கப்பட வேண்டும். இந்த தீர்ப்பு சமூகத்திற்கு பாடமாக இருக்கட்டும். மனவலிக்கு மருந்து நீதியின் வெற்றிதான். குற்றவாளிகள் விலங்குகள் போல நடத்தப்பட வேண்டும். சட்டத்தின் பிடியில் இருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை இந்த தீர்ப்பு உணர்த்தட்டும். அந்த மூன்று கயவர்களின் முடிவு பெண்களுக்கு எதிரான வன்முறையின் முடிவாக இருக்கட்டும். ஒவ்வொரு பெண்ணும் உறுதி கொள்ளட்டும், தவறு செய்பவன் தப்பமாட்டான் என நம்ப மட்டும். இந்த சம்பவம் கடைசி சம்பவமாக இருக்க வேண்டும். தண்டனை அத்தகைய உறுதியை தர வேண்டும். அநியாயம் செய்தவன் மண்ணில் இருக்கக்கூடாது. நீதியே உன் கடமையை நிறைவேற்று. அவர்களின் கயமைத்தனத்திற்கு சமூகத்தில் இடமில்லை. அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். பெண் என்பவள் சக்தி. அந்த சக்தியை அவமதித்தவன் தண்டிக்கப்படுவான்.
இந்த மாணவிக்கு நீதி கிடைத்தால் அது லட்சக்கணக்கான பெண்களுக்கு கிடைத்த நீதியாகும். கொடூரம் செய்பவன் ஒரு மனிதன் அல்ல, அவனை மனிதனாக நடத்த வேண்டியதில்லை. பெண்ணின் வலிமையை உணர செய்வோம். குற்றவாளிகளை ஒடுக்கி நீதியை நிலைநாட்டுவோம். தண்டனை என்பது ஒரு திருத்தம். இனி யாரும் தவறு செய்யாதபடிக்கு திருத்தம் செய்வோம். பயமே உன் எதிரி, தைரியமே உன் ஆயுதம். நீதி என்ற இலக்கை நோக்கி செல். இன்னொரு அழகான சிந்தனை வரிகளுடன் நாளை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா.